இயேசுவுக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் என் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, விளக்கை கொண்டு வருவது எதற்காக? ஒளியை கொண்டு வருவது எதற்காக? இரண்டு காரணங்கள் சொல்லலாம். ஒன்று, இருளை போக்குவதற்காக. மற்றொன்று, பிறருக்கு வெளிச்சமாக இருக்க, பிறருக்கு வழியை காட்ட, பிறருக்கு இருக்கின்றவற்றை காண்பதற்கு செய்வதற்கு என்று சொல்லலாம். ஆக என் பிரியமானவர்களே, அந்த விளக்கே வேற யாரும் கிடையாது, நம்ம ஆண்டவர் இயேசுதான். அந்த இயேசுவை நாம் கொண்டு வருகின்ற பொழுது அவர் பிறருக்கு வழியாக இருக்கிறார், பிறருக்கு ஒளியாக இருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றார், நானே வழி, நானே ஒளி. ஆக அந்த ஒளியையும் வழியையும் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் நம்ம ஆண்டவர் இயேசுவை நாம் தெரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, அந்த வெளிச்சத்தில் அல்லது ஒளியில் இருக்கின்ற பொழுது நாம் எப்படி தெரியுமா இருப்போம்? நிறைவாக அளக்கின்றவர்களாக இருப்போம், நிறைவாக கொடுக்கின்றவர்களாக இருப்போம். அடுத்து என்ன சொல்றார்? நீங்கள் கவனமுடன் கேட்கின்றவர்களாக இருப்பீர்கள். அடுத்து என்ன சொல்கிறார்? நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், உள்ளவருக்கு கொடுக்கப்படும். என்ன கொடுக்கப்படும்? நீங்கள் கிறிஸ்து என்னும் ஒளியை கொண்டிருக்கிறீர்கள், கிறிஸ்து என்னும் அன்பை கொண்டிருக்கிறீர்கள், கிறிஸ்து என்னும் அருளை கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு என்ன செய்யும்? இன்னும் அதிகமாக உங்களுக்கு கொடுக்கப்படும் வெளிச்சம். கிறிஸ்து என்ற வெளிச்சம் உங்கள் வாழ்வில் வெளிச்சத்தை தருவார். ஆகவே என் பிரியமானவர்களே, இந்த வெளிச்சத்தை, விளக்கை எங்கே ஏற்ற வேண்டும்? இருள் நிறைந்த உள்ளத்தில், கவலைகள், துன்பங்கள், கண்ணீர் கொண்ட உள்ளத்தில் ஏற்றி வெளிச்சம் வர வைப்போம். அன்னை மரியாள் நம்மை ஆசிர்வதிப்பார். அவருடைய அன்பு மகன் உடனிருந்து நமக்கு வெளிச்சமாய் இருப்பார். வானதூதர்கள் இந்த நாள் முழுவதும் உங்களை சூழ்ந்திருந்து ஆசிர்வதிப்பார்கள். ஒவ்வொரு இறைவனுடைய ஆசிரியர் என்று இருப்பதாக. ஆமென்.